ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் பேக் டு அவர் சேனல் இந்த நாள் வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு இனி இருக்கட்டும் இன்றைக்கி வந்து தேதி பார்த்தீங்கன்னா மார்ச் ஒன்பது இன்றைக்கி வந்து இந்த வெளியூர் என்ன பார்க்க போகிறோம்னா பூனோட ரேட்டு காஞ்சிபுரத்தில் ஒரு கிலோ பூண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒன் சிக்ஸ்டி ருபீஸ்க்கு வந்து சேல் பண்ணிட்டுருக்காங்க லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் அதை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்து பக்கத்தில் பஸ்ஸுங்களை க்ளிக் பண்ணிக்கோங்க